ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை வாழவிடக் கூடாது என்று தடுக்க நினைத்த ஒருவர் இப்பொழுதே இந்த வராகி என்னுடைய கட்டுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று உனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அம்மா மீண்டும் இன்று உனக்கு அவர் யார் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது அவர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதையும் நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை பொதுவாகவே மற்றவர்கள் வாழ்வதை பார்த்து யாரும் சந்தோஷப்படுவதில்லை. அதிலும் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்து விடுகிறார்களா என்ற பயத்தோடு தான் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் வாழ்க்கையில் சந்தோஷம் வர வேண்டும், நாம் வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அடுத்தவர்களும் அதுபோல இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நினைப்பதில்லை. மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதிலேயே இவர்களுக்கு பாதி பொழுது கழிந்து விடுகின்றது. தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை பார்க்கவே முடியாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை மட்டுமே என்னாலும் எட்டி பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களின் மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா? வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில்தான் உனக்கு பிரச்சனைகளை ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் எந்த பிடித்தம் இல்லாத பொழுது உனக்கு பெரிதாக பிரச்சனைகள் இல்லை. நாம் வாழ்ந்து விடலாம், நாமும் வாழ்ந்து பார்க்கலாம் என்று நினைத்த பொழுதுதான் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக தோன்றியது. எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்த நீ உன்னுடைய முயற்சிகளை செய்ய தொடங்கினாயோ அந்த அளவிற்கு உனக்கு தடங்கல்களும் சோதனைகளும் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருந்தது. இதுவெல்லாம் எதனால் வருகின்றது? நாம் எல்லாம் சரியாகத்தானே செய்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற சோதனைகளை நமக்கு கொடுப்பது யார் என்று என் குழந்தை சில நாட்களாகவே யோசிக்க தொடங்கிவிட்டாய். ஏனென்றால் தவறுகள் உன் பக்கம் இல்லை என்னும் பொழுது, தவறுகள் உன் பக்கம் இல்லை என்று எண்ணும் பொழுது எங்கிருந்து நமக்கு இது போன்ற கஷ்டங்கள் வருகிறது என்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது அல்லவா? என் குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகத்தினால்தான் நமக்கு கெடுதலை யாரேனும் செய்ய நினைக்கின்றார்களோ என்று உன் மனதிற்குள் ஒரு சிறியதாக யோசனை வந்தது. நீயும் ஒவ்வொருவரையும் என்னென்ன செய்கிறார்கள் என்று பார்க்க தொடங்கினாய். எல்லோருமே நல்லவர்கள் போலத்தான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஏதேனும் உதவிகள் என்று கேட்டுவிட்டால் மட்டும் அதற்கு செய்வதற்கு யாரும் தயாராக இல்லை. மற்றபடி நீ கஷ்டம் என்று சொன்னால் ஆவலாக ஓடோடி வந்து கேட்பதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கவனித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்லது நடந்தாகவே கூடாது, அதாவது நடந்துவிடவே கூடாது என்கின்ற கொடூர மனம் ஒன்று அவர்களுக்குள் ஒளிந்து கிடப்பதை உன் அம்மா நான் கண்டு கொண்டேன். இதையெல்லாம் உன்னால் கண்டுவிட முடியாது. ஏனென்றால் உள்ளென்று வந்து வைத்து புறம், உள்ளொன்று வைத்து புறமொன்று நடிக்கின்றவர்களை ஒரு நாளும் அடையாளம் காண முடியாது. ஆனால் உன் தாயானவளுக்கு யார் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியும் அல்லவா? அதனால் அம்மா அவர்களை சரியாக புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, எல்லாமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கின்ற இந்த நேரத்தில்தான் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்க நினைத்தார்கள். அடுத்தவர்களுக்கு இது போன்று செய்கின்றோமே, இதனால் நமக்கு என்ன நடக்கும் என்று அவர்கள் ஒரு சிறு துளி அளவு கூட யோசிக்கவில்லை. மற்றவர்களுக்கு கெடுதலை செய்து அவர்கள் அடைகின்ற கஷ்டங்களை பார்த்து மன மகிழ்ச்சி அடைவது மட்டுமே இவர்களுடைய ஒரே குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது யார் என்ன சொல்லியும் அவர்களுக்கு எதுவும் புரிய போவது கிடையாது. எல்லோருமே பட்டால் மட்டும்தான் தெளிந்து வர வேண்டும் என்கின்ற நிலை உருவாகிவிட்டது. அப்படி ஒரு நிலைதான் இவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை சந்தித்த இந்த தாயானவள் அவர்களின் மனநிலையானது இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து எப்படி உன் இனிமையில் இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ தலை நிமிர்ந்து விடக்கூடாது என்று நினைத்த இவர்கள் இன்று இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையை நாமும் மற்றவர்கள் போல வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் துணையாக இருப்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையை கவனித்து இன்று அவர்கள் வாழ்க்கையை இழந்து நிற்பதையும் புரிந்து கொண்டார்கள். இனிமேல் வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள்ளும் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த தவறுக்காக மனம் வருந்துகின்றார்கள். நமக்கு இது போன்று வேறு யாரும் செய்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதல்லவா? ஆனால் இதையெல்லாம் நாம் செய்யும் பொழுது அவர்கள் தாங்கிக் கொண்டார்களே, நிச்சயமாக அதற்காக இவர்களிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இது நாள் வரையிலும் அவர்கள் கொடுத்த கஷ்டங்களை எண்ணி மனம் வருந்துகின்றார்கள்.
தெய்வம் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அவர்களின் மனநிலையில் மாற்றங்கள் தான். அவர்களுக்கு தெய்வம் கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு திருந்தி நல்ல நிலைக்கு வர தொடங்கிவிட்டார்கள். பொதுவாக உனக்கு ஒருவர் ஒரு கெடுதலை செய்துவிட்டால் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று அதிகமாக நினைப்பது கிடையாது. ஏனென்றால் நாம் படுகின்ற வேதனைகளும் சோதனைகளும் நினைத்து பார்க்கும் பொழுது அவர்களை மன்னிப்பதற்கு ஒரு நாளும் தோன்றுவது கிடையாது. இருந்தாலும் அம்மா அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்ததற்கு காரணம் அவர்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளை உணர்ந்து விட்டதனால் மட்டும்தான். சிலர் எவ்வளவுதான் வாய்ப்புகளை கொடுத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை மட்டும் செய்து கொண்டிருப்பார்கள். சிலர் தான் செய்த தவறுகளை மிக விரைவாகவே உணர்ந்து விடுவார்கள். அது போன்று உணர்ந்து கொண்ட இவர்களுக்கு தான் தண்டனை வழங்கிவிடக் கூடாது அல்லவா? அவர்களின் மனநிலை இப்பொழுது உன்னை பற்றி நல்ல எண்ணங்களாக இருக்கும்போது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதனால் நிச்சயமாக எந்த பலனும் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் எந்த விதமான துரோகிகளும் எதிரிகளும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த உச்சபட்ச எண்ணங்களை கொண்டவர்களை இப்பொழுது திருந்தி நல்ல வழிக்கு வந்து விட்டார்கள். ஒருவேளை இதற்கு மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று யாரேனும் நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு நீ நிச்சயமாக ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தால் அவர்கள் இந்த வராகியின் கைகளால் தண்டனை பெறுவார்கள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. அம்மா யாரையும் ஒரு நாளும் விட்டு வைக்கப் போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை நான் என்றென்றும் ஏதேனும் பார்த்து கொண்டு தான் இருப்பேன். எல்லோருடைய சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் எப்படி எல்லாமோ இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு வாழ்வதை விட இதனால்தான் என் சூழ்நிலை இப்படி ஆனது என்பதனை புரிந்து கொண்டு நீ வாழ்ந்துவிட்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாவற்றையுமே உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, முடிந்ததையெல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேலும் யாரும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு யாரும் கஷ்டங்களை கொடுத்து விடாதபடி நீ நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இனி ஒரு நாளும் உன் பக்கம் திரும்பி விடாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் மற்றவர்களால் கொடுக்கப்பட்டது எனும் பொழுது நிச்சயமாக உன் மனது படுகின்ற வேதனை என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கின்ற இவர்கள் ஒரு நாளும் தன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். இவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கொடுப்பதற்கு முன்பாக இவர்கள் அனுபவித்த சில சோதனைகளினால் தான் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். நாம் ஒருவருக்கு தவறுகளை செய்கின்றோம், தெய்வம் நமக்கு தண்டனை கொடுக்கின்றது, அதனால் நாம் நல்லபடியாக திருந்தி விடுவோம் என்று நல்ல மனநிலையில் இப்பொழுது இருக்கின்றார்கள். இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயங்களை செய்வதற்கு ஒருவருக்கு மனதிற்குள் துணிச்சல் வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக அது இந்த வராகியின் கைகளால் தண்டனையை பெறுவதற்கான துணிச்சலாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.